சர்க்கரை நோய்க்கு என்னதான் மருந்துகள் சாப்பிட்டாலும் உணவு கட்டுப்பாடோ இல்லை வந்து ஒரு உடற்பயிற்சியோ இல்லை அப்படின்னா சாதாரண ஒரு டேப்லெட்டில் ஆரம்பித்து இன்சுலின் வரைக்கும் போகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சர்க்கரை நோயாளிகள் அந்த சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கான என்னென்ன சீட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கலாம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு இந்தியாவில் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்மளுடைய உணவு முறைகள், அதே மாதிரி உடல் உழைப்பு இல்லாத ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் ஸ்டைல், இதெல்லாமே வந்து சர்க்கரை நோய்க்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் நம்ம உணவு முறைகளில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதன் மூலமாக சர்க்கரை நோய் வரதை வந்து நம்ம தள்ளி போடலாம். இல்லை சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு இந்த வகையான சீட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்ன சீட்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல சியா சீட்ஸ். இந்த சியா சீட்ஸ் அப்படிங்கிறது வந்து விலையிலையும் ரொம்ப கம்மி, அதே மாதிரி வந்து அது நம்ம உடலுக்கு நிறைய நன்மைகளை வந்து கொடுக்குது. ஸோ இதில் வந்து நிறைய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆல்ஃபா லினோலினிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளும் வந்து இருக்குது. ஸோ சர்க்கரை நோயாளிகளில் அந்த நோய் ஆரம்பித்ததை தொடர்ந்து அவங்க உடலில் நிறைய சைடு எஃபெக்ட்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப வயதான தோற்றம் வர்றது, அவங்களுக்கு கண் பார்வை குறைபாடு வர்றது, கிட்னியில் பாதிப்பு உண்டாகிறது, அதே மாதிரி வந்து அவங்களுடைய மசில்ஸோட அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ கிட்னியில் வந்து பாதிப்பு உண்டாகிறது, இந்த மாதிரி நிறைய பாதிப்புகளை பார்க்கலாம். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ். இது வந்து நம்ம சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே இந்த ஸ்ட்ரெஸ் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த சியா சீட்ஸில் இருக்கக்கூடிய ஆல்ஃபா லினோலினிக் ஆசிட் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். ஸோ இந்த சியா சீட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கும் பொழுது நம்ம பாடிக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கிடைக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக வயதாகக்கூடிய தன்மை உண்டாகிறது, நம்மளுடைய உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். முக்கியமாக சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்க கால் எரிச்சல் இருக்குது, ஸோ இது வந்து டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நிலைகளை வந்து இந்த சியா சீட்ஸை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த நியூரோபதியோட அளவில் நல்ல மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த சியா சீட்ஸில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்கிறதுனால இது வந்து நம்மளுடைய உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு அமிலங்களை வந்து கொடுத்து கொலஸ்ட்ராலோட அதிகரிக்காமல் வந்து குறைக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு கொலஸ்ட்ரால் அதிகரிச்சுது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இதய சம்பந்தமான நோய்கள் வந்து வரதை பார்க்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு ரத்த அழுத்தமும் கூடவே வரதை பார்க்கலாம். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து சியா சீட்ஸை வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாவதாக ஃப்ளாக்ஸ் சீட்ஸ். இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம எல்லாருமே வந்து இந்த ஆளி விதை எல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இந்த ஆளி விதையை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து லிக்னைன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நீங்கள் ஆளி விதையை வந்து பொடி பண்ணி தண்ணியில் கலந்தீங்கன்னா நல்ல ஒரு பசை மாதிரியான ஒரு பொருளாக வந்து மாறிடும். ஸோ இந்த மாதிரி இது நம்ம குடல்லையும் வந்து மாறும் பொழுது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்லேருந்து கார்போஹைட்ரேட் வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த நேரத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்போது நம்ம ரத்தத்தில் இமீடியட்டாக வந்து பிளட் சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அதனால் உடனடியாக நம்ம வந்து அதிகப்படியான இன்சுலின் நமக்கு வந்து வர வேண்டிய அவசியம் இருக்காது. இதனால் நம்மளுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகுது. ஸோ சர்க்கரையும் வந்து நம்ம வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த லிக்னைன்ஸ் வந்து இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ஏன்னா நிறைய டைப் டூ வகையான டயபெட்டிஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான் ஒரு முக்கியமான காரணம். அதே மாதிரி சர்க்கரை நோயோட உடல் பருமன் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து எடுக்கும்போது உடல் எடையும் வந்து நம்ம குறைச்சிக்கலாம். மூன்றாவதாக நம்ம சூரியகாந்தி விதைகள், சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸில் வந்து கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் அதிகப்படியான மெக்னீஷியம் கண்டென்ட்டும் வந்து இருக்குது. ஸோ இந்தியர்களில் வந்து சர்க்கரை நோய் வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக சொல்கிறது நமக்கு மெக்னீஷியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நம்ம கம்மியாக தான் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நிறைய பச்சை காய்கறி கீரைகளை வந்து அதிகப்படியான வந்து மெக்னீஷியம் இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு நம்ம உடலுக்கு தேவையான மெக்னீஷியம் வந்து கிடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஏழு கப் அளவுக்கு வந்து நம்ம காய்கறிகள், வேக வச்ச பச்சை காய்கறிகளை வந்து நம்ம, அதாவது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. பெரும்பாலும் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தான் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் நமக்கு மெக்னீஷியம் வந்து ரொம்ப குறைவாக தான் வந்து இருக்குது. இந்த மெக்னீஷியம் வந்து நம்முடைய நல்ல இரவு தூக்கத்துக்கும் வந்து ரொம்பவே அவசியம். நம்ம ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக ஆகாமல் நம்மளுடைய மைண்டு வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கும் மெக்னீஷியம் வந்து ரொம்ப அதிகம். நிறைய சர்க்கரை வியாதினால பாதிக்கப்படுறவங்களுக்கு சுகர் கிரேவிங்ஸ் வந்து இருக்கும். அதற்கும் இந்த மெக்னீஷியம் கம்மியாக இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். ஸோ சன்ஃப்ளவர் சீட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது அதில் அதிகப்படியான மெக்னீஷியம் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த சுகர் கிரேவிங்ஸோட அளவு வந்து குறைக்கும், இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியும் இம்ப்ரூவ் ஆகும். இதன் மூலமாக உங்களுக்கு சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வச்சுக்கும். ஸோ ரெகுலராக நீங்கள் ஒன்லேருந்து டூ டீஸ்பூன்ஸ் அளவுக்கு வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து பூசணி விதைகள், பம்கின் சீட்ஸ். இந்த பம்கின் சீட்ஸ் அப்படிங்கிறது வந்து அதில் வந்து குக்கர் பிட்டாசின் அப்படிங்கிற வந்து ஒரு வேதிப்பொருள் வந்து இருக்குது. இது வந்து நமக்கு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியங்களை வந்து இது அதிகப்படுத்துறதுனால கட் பாக்டீரியாஸில் வந்து ஒரு பேலன்ஸை உருவாக்கும். ஸோ இதன் மூலமாக நமக்கு அந்த சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூசணி விதைகளில் வந்து ட்ரிப்டோஃபன், ஜிங்க் இதெல்லாம் இருக்கிறதுனால நல்ல இரவு தூக்கமும் இருக்கும். ஸோ நிறைய நீங்கள் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்களை பார்த்தீங்க அப்படின்னா தூக்கமின்மை அப்படிங்கிறது ஒரு கூடவே வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். எப்போவுமே நைட்டில் தூங்கும்போது தான் அவங்களுக்கு நடக்காத விஷயங்கள் இல்லை வந்து நம்ம நிறையா எதிர்பார்த்துட்டு இருக்க சில விஷயங்களை பற்றியான ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். இதனால் வந்து அவங்களுக்கு சரியான தூக்கமே வந்து இருக்காது. ஸோ இந்த பம்கின் சீட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் வந்து மெக்னீஷியம் வந்து கொஞ்சம் அளவில் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். கடைசியாக வந்து எள் எடுத்துக்கலாம், அதாவது செசாமி சீட்ஸ். இந்த எள் அப்படிங்கிறத வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த எள்ளை வந்து அதிகப்படியான கால்சியம் சத்து வந்து இருக்குது. நிறையா சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து உணவை சாப்பிட்ட உடனே ஒரு திருப்தியான ஒரு உணர்வு இருக்காது, அந்த சாட்டிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதனாலே அதிகப்படியான உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நம்ம அடிக்கடி வந்து எள் வந்து எடுத்துக்கும் போது நமக்கு வந்து அந்த சாட்டிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ முக்கியமாக நம்ம பாடியில் வந்து லெப்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து, அதாவது ஒரு ஹார்மோன் இருக்கும். ஸோ அந்த லெப்டினோட ரெசிஸ்டன்ஸ் உண்டாகிறதுனால தான் நிறைய நம்ம உடல் பருமன் உண்டாகுது. ஸோ அதற்கு வந்து நம்ம இந்த எள் வந்து எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய இந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸோட அளவு வந்து குறையிறதுனால நம்ம தேவையான அளவு உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிட்டாலே போதும், நமக்கு வந்து அந்த திருப்திகரமான ஒரு உணர்வு வந்து உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த எள்ளு வந்து ஆக்சலேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். அதே மாதிரி ஃபோலட் ஃபோலேட்டும் வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம பாடிக்கு ஒரு பெஸ்ட்டான ஆன்டி ஆக்சிடென்ட்டாக வந்து செயல்படும். ஸோ அந்த மாதிரி நம்ம எள்ளு வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அதை வந்து நம்ம சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் எள்ளை எப்போவுமே வறுத்தோ இல்லை ஊற வச்சோ எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இதில் ஆக்சலேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம பச்சையாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு வந்து தலை சுற்றல் மாதிரியான பிரச்சனைகளை வந்து உண்டாக்கலாம், உடம்புல பித்தம் வந்து அதிகரிக்கலாம். ஸோ தொடர்ந்து எடுத்துக்கும் போது நமக்கு கிட்னியில் ஸ்டோன்ஸ் உண்டாகிறதுக்கும் இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து எள்ளை வறுத்தோ இல்லை வந்து ஊற வச்சோ நம்ம வந்து பொடி பண்ணி வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த சீட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய சர்க்கரையை வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வச்சுக்கலாம். ஸோ ஒருவேளை ப்ரீ டயபெட்டிக்கில் இருந்தீங்கன்னா கூட வந்து உங்களுக்கு சர்க்கரை வந்து அதிகரிக்காமல் நீங்கள் ஒரு சர்க்கரை நோயாளியாக மாறாமல் நம்ம வந்து தவிர்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த அஞ்சு சீட்ஸையுமே வந்து உங்களோட டே டு டே லைஃப்பில் வந்து இன்க்ளூட் பண்ணுங்கள். ஸோ இதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெறும் பொழுது நமக்கு சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். நன்றி.